வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பெஷலான வீடியோ என்னன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம viewer கொடுத்த அளவை வச்சு தான் நம்ம இதை வந்து வெட்ட போகிறோம், சரிங்களா? அவங்க ஏற்கனவே வந்து கமெண்ட்டில் கொடுத்துருந்தாங்க. இதுக்கு வந்து ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று பண்ணியிருந்தேன். அந்த ஷார்ட்ஸில் வந்து இந்த ஷோல்டர் கணக்கீடு மட்டும் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டேன். அதை பார்த்துருந்தாங்க. ஏற்கனவே வந்து நான் வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு ரிப்ளையும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இன்னும் வீடியோ வரல அப்படின்னு சொல்லிட்டு ரிப்ளை கொடுத்துருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இது வந்து நம்மளுடைய viewer நமக்கு கமெண்ட்டில் அனுப்பிச்சு விட்ட அளவு, சரிங்களா? அந்த அளவை வச்சு தான் நம்ம இதை வெட்ட போகிறோம். ஓகே, இப்போ இந்த அளவில் பார்த்தீங்கன்னா வந்து பேக் ஆர் ஃப்ரண்ட் அளவு மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் அளவு வந்து கொடுக்கல. அதனால் நம்ம பேக் அண்ட் ஃப்ரண்ட் இது ரெண்டு மட்டும் வந்து மார்க் பண்ணி வெட்டலாம், சரிங்களா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் நார்மலாக கீழே வந்து 1.5 இன்ச் விட்டு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி 1.5 இன்ச் வந்து கீழே விட்டுக்கோங்க. இல்லை லைனிங் அடித்து திருப்பறதுக்கு அரை இன்ச் இருந்தால் போதும்னு நினச்சிங்கன்னா அரை இன்ச் மட்டும் விட்டுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த லைன் வந்து அடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஹைட்டு இங்கேருந்து இந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா 15 இன்ச் இருக்குது. ரெடி அளவு 15 இன்ச்சு. அதுக்கப்புறம் வந்து தையலுக்கு அரை இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம், சரிங்களா? டோட்டலாக வந்து 15.5 இன்ச் இருக்குது. இந்த அளவு நம்ம ஹைட்டை வந்து ரெண்டு பக்கமும் மெஷர் பண்ணிவிட்டு வந்து லைன் போட்டு விட்டுருக்கேன், ஓகேங்களா? ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து நெக்கு, பேக் நெக் வந்து 6 இன்ச் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் 6 இன்ச் இங்கே வச்சுட்டு 1/4 இன்ச் வந்து உள்ளே தள்ளி நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதாவது தையல் அடித்து திருப்பறதுக்கு 1/4 இன்ச் வந்து உள்ளே தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நேரில் வந்து பாடி மெஷர்மெண்ட்டை வந்து நாம் மார்க் பண்ணிக்கணும். பாடி மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அப்பர் செஸ்ட் வந்து இந்த இடத்துல வரக்கூடிய அளவு வந்து 37 இன்ச்சு சுற்றளவு கொடுத்துருக்காங்க. சென்டர் பாயிண்ட் வந்து 39 இன்ச்சு. இடுப்பளவு வந்து பார்த்தீங்கன்னா 34 இன்ச் வந்து மெஷர்மெண்ட் சுற்றளவு வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இப்போது சுற்றளவு வந்து இடுப்பளவு வந்து 34 இன்ச் இருக்குன்னா அதை வந்து 4ஆக பிரிச்சுக்கோங்க. 34 இன்ச்சை ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 17 இன்ச்சு, 17 இன்ச்சை ரெண்டாக பிரிச்சிங்க அப்படின்னா 8.5 இன்ச்சு. அப்படின்னா 4ஆக பிரிக்கும் போது 8.5 இன்ச் மெஷர்மெண்ட் வருது. அந்த 8.5 இன்ச் மெஷர்மெண்ட்டை இந்த இடத்துல வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் 1 இன்ச் வந்து பேக் டாட்டுக்கு, தையலுக்கு 1.5 இன்ச், அது சைடு ஜாயிண்ட்டுக்கு வந்து 1.5 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க, சரிங்களா? டோட்டலாக வந்து 2.5 இன்ச் வந்து நம்ம இங்கே எக்ஸ்ட்ரா கொடுக்க வேண்டியிருக்கு. ஓகே, அதை வந்து வச்சுக்கோங்க.
இப்போ இந்த இடம் தான் வந்து நம்ம கணக்கு போட வேண்டிய விஷயம். சரிங்களா? இப்போது இந்த அப்பர் செஸ்ட், மிடில் செஸ்ட், இடுப்பளவு இந்த 3 அளவுக்கும் இடையில் எவ்வளோ வந்து இடைவெளி இருக்குது, அதாவது அந்த மெஷர்மெண்ட் மாற்றம் வந்து எவ்வளோ இருக்குதுன்னு வந்து பார்த்துக்கோங்க. 37 to 39 2 inch difference இருக்குது. 39 to 34 வந்து 5 இன்ச் டிஃப்ரென்ஸ் இருக்குது. 5 + 2 7 இன்ச், டோட்டலாக வந்து 7 இன்ச் டிஃப்ரென்ஸ் இருக்குது. சரிங்களா? இப்போ 7 இன்ச் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா அந்த 7 வந்து 10ஆக பங்கிட்டுக்கோங்க. 7ல் வந்து 10ஆக பங்கிட்டிங்கன்னா 7 பாயிண்ட். அப்படி இல்லைன்னா 7 இன்ச்சா 7 பாயிண்ட்னு வச்சுக்கோங்க. இப்போ டேப் அளவை பார்த்துக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பாயிண்ட் கணக்கு தெரியாது, அதனால் நான் இதுலேருந்து கொடுக்குறேன். இது வந்து 1 இன்ச்சுன்னு கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ இங்கேருந்து 1 2 3 4 5 6 7, 7 புள்ளின்னா இது வரைக்கும் வருது, 1 இன்ச்சுக்கும் கம்மியாக வருது. சரிங்களா? அதாவது 8 புள்ளி கணக்கு வந்தால் நமக்கு ஒரு இன்ச் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து 10ல் ஒரு பங்கு நம்ம கணக்கிடுறதில்ல, கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. 7 இருக்குன்னா 7னா ஒரு இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் அந்த மாதிரி வந்து கணக்கு வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ 1 2 3 4 5 6 7, 7னா ஒரு இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வந்து கம்மியாக வருது. இப்போ இந்த 37 வந்து 4ஆக பிரிச்சுக்கோங்க. ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 18.5 இன்ச்சு. 4ஆக பிரிக்கும் போது 9.25. 9.25லிருந்து நான் சொன்ன மாதிரி 7 புள்ளிகள் வந்து தள்ளிக்கோங்க. 1 2 3 4 5 6 7, 10 ஒரு புள்ளி வருது. சரிங்களா? அதை வந்து இந்த இடத்துல வச்சுக்கோங்க. இதில் இருந்து 1.5 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கு விட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இதுதான் வந்து மெஷர்மெண்ட். இந்த கணக்குப்படி இந்த இடத்துல வச்சிங்கன்னா நமக்கு கரெக்டாக வந்துடும். இது கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணுறதுக்கும் ஒரு வழி இருக்குது. அதை வந்து நான் பிஃபோர் இந்த ஹார்ம்குள் அளவை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து செக் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லித்தரேன். சரிங்களா? ஓகே. இப்போ ஷோல்டர் அளவு பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து எப்படி கணக்கு போடணும்னு சொல்லிட்டு நான் அந்த ஷார்ட்ஸில் சொல்லி கொடுத்துருந்தேன். இப்போ மறுபடியும் ஒரு டைம் சொல்லிடுறேன். 16.5 இன்ச்சு ஷோல்டர் இருக்குது. இப்போ இந்த நெக்கு பார்த்தீங்க அப்படின்னா 6 இன்ச்சு. ஃப்ரண்ட் நெக் வந்து அளவு அவங்க கொடுக்கல, அதனால் நான் வந்து 6 இன்ச்சே மெஷர் பண்ணியிருக்கேன். பேக் ஆர் ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து 6 6 இன்ச் வந்து மெஷர் பண்ணியிருக்கேன். 6 6 12 இன்ச் வருது டோட்டலாக. 12 இன்ச்சை வந்து 4ஆக பிரிச்சிங்க அப்படின்னா 3 இன்ச்சு. அந்த 3 இன்ச்சை வந்து இந்த 16.5 இன்ச்சில் வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. இந்த 3 இன்ச்சை வந்து 16.5ல் மைனஸ் பண்ணும்போது நமக்கு 13.5 இன்ச் இருக்குது. 13.5 வந்து ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 6.75 இன்ச். அந்த 6.75 இன்ச்சை வந்து இந்த இடத்துல வந்து வச்சுக்கோங்க. இப்போது இந்த 6.75 வந்து ரெண்டாக பிரிச்சுக்கோங்க.
3.25 ஒரு புள்ளி வருது. அந்த 3.25 ஒரு புள்ளி வந்து இந்த இடத்துல வந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இது வந்து ரெடி அளவு கணக்கு. இப்போ இதிலிருந்து வந்து ஒரு 1/4 இன்ச் வந்து இங்கே தையலுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து 3 இன்ச் இருக்குது. அந்த 3 இன்ச்சை வந்து இங்கே வச்சுக்கோங்க. இங்கே வந்து தையலுக்கு நம்ம சேர்த்து விட்டுருக்கிற அளவு வந்து இங்கே வருது. ஓகேங்களா? ரெடி அளவு இது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து கழுத்து ரவுண்டை வந்து வரைஞ்சிக்கோங்க. சரிங்களா? இப்போ ஹைட்டு வந்து அதிகமாக வரும்போது இந்த இடத்துல வந்து அகலம் கொடுக்கறது கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ஓகே, இந்த அளவு வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ரெண்டாக பிரித்து நாம் இங்கே வைக்கிறோம். அதாவது இந்த ஷோல்டர்னுடைய அளவை வந்து ரெண்டாக பிரிச்சுட்டு நம்ம இங்கே வச்சுருக்கோம் அகலம். இந்த அகலம் வந்து வச்சுருக்கோம். இது நம்ம விருப்பம் தான். இல்லை எனக்கு ப்ராட் நெக் வேணும்னா இந்த இடத்துல வந்து ஏற்றிக்கோங்க. அப்போ இந்த இடத்துல நம்ம எவ்வளோ ஏற்றுறோமோ அதே அளவுக்கு இந்த சைடில் வந்து நம்ம குறைச்சிக்கணும். சரிங்களா? ஓகே, இந்த அளவை வந்து அப்படியே எடுத்து இங்கே வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து நிறைய பேருக்கு நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதிலிருந்து இந்த ஹைட் வந்து நாம் எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இப்போ இந்த ஹைட் வந்து நாம் எவ்வளோ வைக்கணும்னு யோசிக்கிறத விட இங்கேருந்து இந்த ஹைட் வந்து எவ்வளோ வைக்கணும், இதை இந்த இறக்கம் வந்து எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு தான் நம்ம கணக்கு போடணும். சரிங்களா? ஓகே, ஹாம்குள் அளவு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஹாம்குள் அளவு வந்து 17 இன்ச்சு. எஸ், 17 இன்ச்சு சுற்றளவு இருக்குது. 17 இன்ச்சு சுற்றளவு இருக்குது அப்படின்னா பாதி வந்து 8.5 இன்ச்சு ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. 17 ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 8.5 இன்ச்சு. அந்த 8.5 இன்ச்சு இப்போ இந்த அளவு எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். கிட்டத்தட்ட 3.5 இன்ச்சு இருக்குது. அதை 3.5 வந்து ரெண்டாக பிரித்தோம் அப்படின்னா 1.75 இன்ச்சு. அந்த 1.75 இன்ச்சு மேலே ஏற்றிட்டு இப்போ இந்த இடத்துல வந்து அந்த 8.5 இன்ச்சு மெஷர் பண்ணிக்கோங்க. தையலுக்கு 1/2 இன்ச்சு கூட விட்டுக்கோங்க. 8 இன்ச்சு நீங்கள் வைக்கணும்.
இப்போ அந்த 8 இன்ச்சில் லைன் போட்டுக்கோங்க. இந்த அளவை வந்து நம்ம ரெண்டாக பிரித்து இங்கே கணக்கு போட்டு வச்சோம். இப்போ வந்து இந்த அளவை வந்து 3ஆக பிரிச்சுக்கணும். 3.5 இன்ச் இருக்குது அப்படின்னா அது 1.1 கிட்டத்தட்ட வரும். சரிங்களா? அந்த 1.1 இந்த இடத்துல வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் வந்து ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஹார்ம்குல் ரவுண்டை வந்து அளவு எடுத்து பாருங்கள். 8.5 இன்ச்சு சொகுராக வருதா? இந்த மாதிரி தான் நம்ம கணக்கு போட்டு வைக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம கணக்கு போட்டு வைக்கும்போது ஷோல்டர் அளவும் மாறாது, ஆம்குள் அளவும் மாறாது, பர்ஃபெக்டாக வரும். லாஸ்ட்டாக இன்னொரு விஷயம், இப்போ இந்த சென்டர் செஸ்ட் மெஷர்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, 39 இன்ச்சு. அந்த 39 இன்ச் வந்து நமக்கு இங்கே கரெக்டாக வந்திருக்கான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். இதை வந்து ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கோங்க. இந்த ஹைட்டை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. 7.5 இன்ச்சு. 7.5 இன்ச்சுக்கு நேராக கரெக்டாக இந்த இடத்துல வச்சு பாருங்கள், 10 இன்ச் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல வந்து செஸ்ட் அளவு வராது. இதில் வந்து 3 பங்காக பிரிக்கணும். 15 வந்து 3ஆக பிரிக்கணும். அப்போ 10 இன்ச்சு இந்த இடத்துல வருது. 2 பங்கு மேலேயும் ஒரு பங்கு கீழேயும் வச்சுக்கோங்க. இப்போ 10 இன்ச்சில் வந்து இந்த மெஷர்மெண்ட் எடுத்து பாருங்கள், 9.75 இன்ச்சு. அந்த 9.75 வந்து ரெண்டாக, அதாவது 2 பங்காக சேர்த்துனீங்கன்னா 19.5, 19.5 ரெண்டாக ப்ளஸ் பண்ணிங்கன்னா 39 இன்ச்சு. அந்த 39 இன்ச் மெஷர்மெண்ட் நமக்கு கரெக்டாக வந்துருச்சு. சரிங்களா? இப்படி தான் வந்து செஸ்ட் அளவு வந்து நம்ம கணக்கு போடணும். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல நம்ம தள்ளி வச்சோம் அப்படின்னா இந்த இடத்துலையும் வந்து தள்ளி வரும். இது வந்து நம்ம பாடி மெஷர்மெண்ட்டை வந்து 4ஆக பிரித்து வைக்கக்கூடிய கணக்கீடு. சரிங்களா? ஒரு சில அளவு பார்த்தீங்கன்னா சென்னை சைட்லாம் பார்த்தீங்கன்னா பேக் அளவை குறைச்சிருவாங்க, ஃப்ரண்ட் அளவை அதிகப்படுத்திடுவாங்க. இல்லை ஃப்ரண்ட் அளவை வந்து அதிகப்படுத்தி பேக் அளவை குறைச்சிட்டு இல்லை மாற்றி மாற்றி வரும். சரிங்களா? பேக் அதிகமாக இருக்கும், ஃப்ரண்ட்டு கம்மியாக இருக்கும். இல்லையா பேக்கு கம்மியாக இருக்கும், ஃப்ரண்ட் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி வந்து டிவைட் பண்ணி வைக்கிற அளவுகளும் இருக்குது. அதை வந்து நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். இது வந்து 4ஆக பிரித்து வைக்கக்கூடிய அளவு. சரிங்களா? இந்த மெத்தடே வந்து நார்மலாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம பேக் பார்ட் மார்க் பண்ணிட்டோம். இதை நான் வந்து கட் பண்ணலை. சரிங்களா? இது வந்து லைனிங் ப்ளவுஸை வந்து நான் உங்கள் அளவுக்கு கட் பண்ணிட்டேன்னா மறுபடியும் வந்து நான் இதை வந்து யூஸ் பண்ண முடியாது. அதனால் இந்த லைனிங் ப்ளவுஸ் லைனிங்கை வந்து நான் அப்படியே விட்டுறேன். இந்த மார்க்கை அப்படியே வந்து இந்த சைடு காப்பி பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட் எப்படி வெட்டுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா?
இப்போ நான் அந்த சைடு வந்து மடித்து போட்டு மார்க் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து கரெக்டாக செட் ஆகலை, பத்தாமல் போயிடுச்சு. அதனால் நான் இந்த பார்ட்லேயே வந்து மார்க் பண்ணி காட்டிடுறேன்.
சாரி, வேறு பீஸில் வந்து மார்க் பண்ணுறதை விட இப்போ நான் இதிலேயே வந்து மார்க் பண்ணி காட்டிடுறேன். ஏன்னா ஃப்ரண்ட் நெக்கும் வந்து நம்ம இதே அளவு கொடுத்துருக்கோம். நெக்கு வந்து மாறுது அப்படின்னா இப்போ நீங்கள் இந்த கமெண்ட் கொடுத்த நண்பரை வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த அளவு மாறுச்சுன்னா நீங்கள் இந்த அளவை வந்து நீங்கள் மாற்றி கணக்கு போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து இதே அளவு ஃப்ரண்ட் நெக் கொடுக்கறதுக்கு எப்படி மெஷர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ இந்த அளவும் மாற போகிறதில்ல, இந்த அளவும் மாற போகிறதில்ல, இந்த அளவும் மாற போகிறதில்ல. கீழே இந்த அளவும் இந்த ஹைட்டும் தான் வந்து நாம் மாற்ற போகிறோம். சரிங்களா? அதை மட்டும் வந்து கால்குலேட் பண்ணி நான் இதிலே வந்து மார்க் பண்ணி காட்டிடுறேன். சரிங்களா? இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பேக் அளவை விட ஃப்ரண்ட் அளவு வந்து ஹைட் வந்து 1 இன்ச் வந்து கம்மியாக இருக்கணும். டோட்டல் ஹைட்டில் இப்போ இது வந்து ரெடி அளவு வந்து 15 இன்ச் இருக்குன்னா 14 இன்ச் மெஷர்மெண்ட் வந்து நமக்கு வரணும். ஓகேங்களா? இது வந்து மேக்ஸிமம் நம்ம அப்ராக்சிமேட்டாக நம்ம கணக்கு போடக்கூடிய அளவு. சரிங்களா? இதையே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் ஹைட் வந்து 14 இன்ச் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஹைட் வந்து நமக்கு எவ்வளோ வரணும் அப்படிங்கிறத வந்து ஒரு கணக்கீடு இருக்குது.
அதே மாதிரி நம்ம பேக் அளவை வந்து அப்படியே வச்சுருக்கோம். சைடில் வந்து ஹூக் பட்டி திருப்புறத்துக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விடணும். அதையும் வந்து நான் பின்னாடி சொல்கிறேன், அதை பார்ப்போம். இப்போது இந்த ஹைட்டை வந்து நம்ம கரெக்டாக எப்படி மெஷர் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ இந்த ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா சைடில் நாம் ஏற்கனவே நாம் பாடி போட்டு அதாவது 1 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வந்து கம்மியாக நாம் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருப்போம் சைடில். அதே அளவை கீழே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. அதாவது பேக் ஹைட்டை விட ஃப்ரண்ட் ஹைட்டை 1 இன்ச் வந்து மைனஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அதை வந்து 1 இன்ச்சுக்கும் ஒரு பாயிண்ட் கம்மியாக சைடில் நாம் எவ்வளோ எக்ஸ்டெண்ட் பண்ணமோ அந்த அளவை வந்து இந்த இடத்துல வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க, கரெக்டாக வந்துடும்.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எடுத்துகிட்டே இருக்கும்போது சார்ஜ் டவுன் ஆகி வீடியோ கட் ஆகி போச்சு. அதனால தான் வந்து மறுபடியும் சார்ஜ் போட்டுட்டு அதுக்கப்புறம் வீடியோவை எடுக்க ஆரம்பிக்கிறேன். சிரமத்துக்கு மன்னிக்கணும். மறுபடியும் ஒரு டைம் நான் ரீகேப் பண்ணிடுறேன். சரிங்களா? இப்போ பேக் பார்ட்டை வந்து நாம் மார்க் பண்ணிட்டோம். அது வந்து ஃபுல்லாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துட்டீங்க. ஃப்ரண்ட் பார்ட் மார்க் பண்ணும்போது தான் வந்து வீடியோ வந்து கட் ஆகி போச்சு. சரிங்களா? இப்போ வந்து நான் மறுபடியும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இப்போ வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பேக் அளவு அப்படியே வந்து இங்கே வந்து ஹாம்குள்ளேயும் வந்துடுது, ஃப்ரண்ட்லேயும் வந்துடுது. ஃப்ரண்ட் ஹைட் வந்து நம்ம பேக்கை விட 1 இன்ச் வந்து மைனஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதாவது 1 இன்ச்சுன்றதை விட இங்கே நாம் எந்த அளவு எக்ஸ்டெண்ட் பண்ணுமோ 1 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக வந்து நாம் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சோம். அந்த அளவை வந்து இங்கே மைனஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஃப்ரண்ட்டில் வந்து மைனஸ் பண்ணியிருக்கோம். 1 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக வந்து மைனஸ் பண்ணியிருக்கோம். அதாவது பேக் ஹைட்லேருந்து அதை வந்து நம்ம குறைச்சி ஃப்ரண்ட் ஹைட்டாக வந்து வச்சுருக்கோம். சரிங்களா? இப்போ வந்து ஃப்ரண்ட் ஹைட் இந்த அளவுக்கு வச்சுருக்கோம்.
அப்போது சென்டர் பாயிண்ட்டை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு கணக்கு சொல்லியிருந்தேன். இதை வந்து 3ஆக பிரிச்சுட்டு, அதாவது 14.1 வந்து 3ஆக பிரித்து அதில் 2ல் ஒரு பங்கை வந்து கீழே வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அது கிட்டத்தட்ட வந்து 4.75 இன்ச்சு, 4.75 இன்ச்சில் 2 பங்கு வந்து 9.5, கீழே வந்து ஒரு பங்கை வந்து மைனஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இங்கேருந்து நீங்கள் 4.75 வந்து மைனஸ் பண்ணிக்கிட்டாலும் சரி. ஓகே ஓகே, இங்கே 4.75 இன்ச்சு மைனஸ் ஆகிடுச்சு. இதில் வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வந்து போட்டிருக்கேன். கழுத்தளவு வந்து பேக் அளவை வந்து அப்படியே நம்ம வச்சுருக்கிறதுனால இதை வந்து அப்படியே விட்டுட்டு நான் மார்க் பண்ணி காட்டுறேன். இல்லை மாறுது அப்படின்னா நீங்கள் வந்து மாற்றி மார்க் பண்ணணும். சரிங்களா? இப்போ பேக் பார்ட்டை தூக்கி மார்க் பண்ணும்போது சைடில் வந்து 1 இன்ச் அளவுக்கு கேப் விடுவேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹூக் பட்டி மடிக்கிறதுக்காகவும் சைடில் வந்து கிராஸ் எடுக்கிற மாதிரி ஒரு சில ப்ளவுஸ் வரும். இதுவே கிட்டத்தட்ட ஒரு சைடு வந்து கிராஸ் எடுக்கிற மாதிரி வரும்னு நினைக்கிறேன். அப்படி கிராஸ் எடுக்கிற மாதிரி வந்தால் இந்த இடத்துல நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம பீஸ் விடணும். சரிங்களா? அதனால் இந்த இடத்துல வந்து ஒரு பீஸ் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி தான் நீங்கள் இமேஜின் பண்ணிக்கணும். கிட்டத்தட்ட 1 இன்ச் அளவுக்கு இங்கே எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படிங்கிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. இதில் இருந்து நம்ம ஒரு 1/4 இன்ச் வந்து இந்த ஹூக் பட்டிக்கு வந்து சேர்த்து நாம் விடணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அளவு வைக்கும் போதே இந்த பேக் பார்ட்டை தூக்கி போட்டு வைக்கும் போதே ஒரு 1/4 இன்ச் வந்து உள்ளே தள்ளி போட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அது ஃப்ரண்ட் அளவு இதுலேருந்து நீங்கள் வந்து ஒரு ஃப்ரண்ட் அளவு வைக்கும்போது இந்த இடத்துலேருந்து ஒரு 1/4 இன்ச் தள்ளி ஃப்ரண்ட் அளவை வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துல தேவைப்பட்டால் மட்டும் கிராஸ் எடுங்க. அப்படி இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே விட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, சென்டர் பாயிண்ட்லேருந்து நீங்கள் இந்த ஹைட்டை வந்து கணக்கெடுக்கணும், இந்த ஹைட்டை வந்து கணக்கெடுக்கணும். இப்போ சென்டர் பாயிண்ட் வந்து இந்த இடத்துல வந்து நம்ம கணக்கு பார்த்துட்டோம். இப்போ இந்த ஹைட்டையும் இந்த ஹைட்டையும் வந்து கணக்கெடுக்கணும். அதுக்கு ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது. இப்போது பாடி மெஷர்மெண்ட்டில் 10ல் ஒரு பங்கு வந்து இங்கே வச்சுக்கோங்க. சரிங்களா? இதை வந்து ரெண்டு விதமாக நீங்கள் வைக்கலாம். 10ல் ஒரு பங்கு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஷோல்டருடைய சென்டர் பாயிண்ட்டை நீங்கள் கணக்கு எடுத்துக்கலாம். 6.75 இன்ச் இருக்கா? 6.75 பாதி 3.5க்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது. அந்த 3.5க்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக வர அளவை வந்து இந்த இடத்துல நீங்கள் வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த நேரில் நீங்கள் பாயிண்ட் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட இதுவும் இதுவும் ஒரே மாதிரி தான் வரும். சரிங்களா? கொஞ்சம் கிராஸ் இருக்குது. இப்போ இந்த நேர்லையும் நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா 10ல் ஒரு பங்கு நீங்கள் இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ நான் இங்கே வந்து 10ல் ஒரு பங்கு வந்து வச்சுருக்கேன். அது 39 இன்ச்சு. 39 இன்ச்சு அப்படிங்கிற வரும்போது 4ல் ஒரு பாயிண்ட் வந்து மைனஸ் பண்ணி நான் இங்கே வச்சுருக்கேன். இப்போ இந்த அளவுலேருந்து இப்போ வந்து இந்த டாட்டுக்கான மெஷர்மெண்ட் வந்து கொடுக்கணும். இப்போ அந்த டாட்டுக்கான மெஷர்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி பேக் பார்ட்டில் வந்து இங்கே வந்து டாட்டுக்கான மெஷர்மெண்ட் வந்து கொடுத்துருக்கோம். இப்போது 3 அளவு, அப்பர் செஸ்ட், மிடில் செஸ்ட், இடுப்பு அளவு, இந்த 3 அளவுக்கும் இடையில இருக்கிற கேப் வந்து பார்த்தீங்கன்னா 7 இன்ச் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ அந்த 7 இன்ச் டிஃப்ரென்ஸை வந்து இந்த டாட்டில் வந்து நம்ம மேட்ச் பண்ணணும். இப்போ பேக் டாட்டில் வந்து 2 இன்ச் வந்து மேட்ச் ஆகிடுச்சு. சரிங்களா? இப்போ அந்த 2 இன்ச்சை வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. 7ல் 2 இன்ச் போச்சுன்னா 5 இன்ச் இருக்குது. அந்த 5 இன்ச்சில் இந்த இடத்துல வந்து 2 டாட் போடுவோம். ரைட் சைடு ஒரு டாட், லெஃப்ட் சைடு ஒரு டாட் வந்து போடுவோம். அதில் வந்து அரை இன்ச், 1 இன்ச் வந்து மைனஸ் ஆகுது. அப்போ அந்த 1 இன்ச் மைனஸ் பண்ணிங்கன்னா 4 இன்ச் மீதி இருக்குது. இப்போ இந்த டாட்டுக்கு ஒவ்வொரு இன்ச்சு மைனஸ் ஆகுது. சரிங்களா? இப்போ இந்த ஒவ்வொரு டாட், சாரி, இந்த டாட்டுக்கு வந்து ஒவ்வொரு 1 இன்ச் டோட்டலாக இங்கே அரை இன்ச், இன்னொரு சைடு அரை இன்ச். சரிங்களா? ரைட் ஆர் லெஃப்ட்டுக்கு வந்து 1 இன்ச் வந்து மைனஸ் ஆகுது. அப்போது அதையும் மைனஸ் பண்ணிங்கன்னா மீதி 3 இன்ச் இருக்குது. இப்போ அந்த 3 இன்ச்சை வந்து இங்கே டாட்டாக கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த 3 இன்ச்சில் அரை இன்ச் டாட் வந்து இந்த இடத்துல கொடுத்துட்டு 2.5 இன்ச் டாட் இங்கே கொடுக்கணும். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து டாட் நம்ம கொடுக்கறது இதுக்காக தான். இப்போ அகலம் அதிகமாக இருக்கும்போது இப்போ இந்த இடத்துல வந்து தள்ளி போகும். சரிங்களா? இந்த அளவை வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது இப்போ இங்கே வந்து கிராஸ் அதிகமாக கொடுக்க வேண்டியிருக்கும். இப்போ இங்கே கிராஸ் அதிகமாக போகும்போது இப்போ இந்த சைடில் வந்து 1 இன்ச் கிராஸ் எடுத்துகிட்டு இந்த சைடு வந்து கிராஸை நம்ம குறைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல வந்து இந்த டாட்னுடைய மெஷர்மெண்ட்டை இங்கே ஒரு அரை இன்ச் டாட் கொடுத்துட்டு இங்கே அரை இன்ச் நம்ம குறைச்சிக்கலாம். சரிங்களா? இப்போது நம்ம இந்த டாட் வந்து கொடுக்க போகிறதில்ல, அதனால் இங்கே வந்து 3 இன்ச் டாட் கொடுத்துக்கிறேன். இப்போது இங்கிருந்து இப்போ நாம் 10ல் ஒரு பங்கு இங்கே வச்சுருக்கோம். இங்கேருந்து 3 இன்ச் டாட் வச்சுக்கோங்க. சென்டர் பாயிண்ட்டை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு 3 லைன் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அந்த 3 லைன் வந்து ஸ்ட்ரெயிட்டாக போட்டுட்டு இப்போது இங்கே வந்து 3.25 இன்ச் இருக்குது. இப்போ 3.25 3.25 6.5 இன்ச். அந்த 6.5 இன்ச்சு நீங்கள் இங்கே மெஷர் பண்ணிக்கலாம். தையலுக்கு இங்கே வந்து நாம் சேர்த்து விட்டுருக்கோம். சரிங்களா? இப்போ அந்த 6.5 இன்ச்சு தையலுக்கு நாம் எக்ஸ்ட்ரா வச்சோம்னா இங்கே வந்து 7 இன்ச்சு கிட்டத்தட்ட வருது. சரிங்களா? 3.5 3.5 7 இன்ச்சு வருது. இப்போ அந்த 7 இன்ச்சில் வரும்போது இங்கே வந்து நமக்கு கிராஸ் கம்மியாக வருது. இப்போ கிராஸ் கம்மியாக வேணும், அதாவது ஃப்ரண்ட்டில் வந்து அதிகமாக மேலே ஏறிட்டு வருது, ஃப்ரண்ட்டை வந்து இறங்கி வரணும்னு கேட்குறவங்களுக்கு இந்த மெத்தேடை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே இருக்கிற அளவை அப்படியே காப்பி பண்ணி இங்கே கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி இங்கே இருக்கிற அளவை இந்த ஹைட்டை வந்து 3.75 இன்ச் இருக்குது. அந்த 3.75 இன்ச்சை இங்கே காப்பி பண்ணி அப்படியே வந்து கொடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து நாம் இப்போ மார்க் பண்ணக்கூடாது. இந்த ஸ்ட்ரெயிட் லைனில் வந்து மார்க் பண்ணக்கூடாது. சைடு அகலம் வந்து எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு இந்த லைன் வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த ஹைட்டை வந்து மார்க் பண்ணணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து இந்த ஹைட்டை வந்து நாம் மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா வந்து இறக்கமாக வேணுங்கிறது கேட்குறவங்களுக்கு மட்டும் வந்து இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை நார்மலாக வந்து எனக்கு பர்ஃபெக்டாக இருந்தால் போதும், கீழே வந்து இறங்கி வர தேவையில்லை அப்படின்றவங்களுக்கு இப்போ இந்த மார்க், இந்த ஸ்ட்ரெயிட் லைன் வருது பாருங்கள், இந்த மார்க்கும் இந்த மார்க்கும் சேர்கிற மாதிரி இந்த ஸ்கேலை வச்சுக்கோங்க.
கரெக்டாக இந்த பாயிண்டில் வந்து ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு மார்க்கும் வந்து ஒன்றா சேருது. சரிங்களா? இப்போ இதில் இருந்து அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க தையலுக்கு. அப்போது இந்த இடத்துல வந்து ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கோங்க. சரிங்களா? இப்போது அதே மாதிரி இந்த மார்க்கும் இந்த மார்க்கும் ஒன்றா சேர்த்திக்கோங்க. இப்போ அந்த அரை இன்ச்சை வந்து நாம் இறக்கிக்கணும். அதை இறக்கிறதுக்கு வந்து நம்ம இந்த ஸ்ட்ரெயிட் லைனை வந்து கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இறக்கிக்கலாம். சரிங்களா? ஓகே. இப்போது நம்மளுடைய பாடி மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து 39 இன்ச்சு. 39 இன்ச்சில் இப்போ பேக் சைடு வந்து நம்ம 9.75 இன்ச் வந்து வந்துருச்சு. 9.75, 9.75, 19.5 இன்ச்சு. நாம் வந்து நாலாக தான் பிரித்து வச்சுருக்கோம். அதனால் வந்து 19.5 இன்ச் போச்சுன்னா மீதி 19.5 இன்ச் நமக்கு இருக்குது. அந்த 19.5 இன்ச் வந்து இங்கே வரணும். 19.5 இன்ச்சில் பாதி 9.75. சரிங்களா? இப்போ அந்த 9.75 வந்து நமக்கு இந்த இடத்துல வரணும். இப்போ இந்த ஸ்ட்ரெயிட் லைனில் வந்து அந்த 9.75 வந்து நமக்கு வர தேவையில்லை. இப்போ இந்த கிராஸ் லைனில் பிடிங்க. இப்போ அந்த 9.75 கூட இந்த டாட் மெஷர்மெண்ட்டும் வந்து கூட வரணும். 9.75, 10.75, 11.75, 12.75. அந்த கிராஸ் லைனில் தான் வந்து 12.75 வரணும். சரிங்களா? இப்போ இங்கேருந்து 5.75 இருக்குது. 12.75 5.75 இன்ச்சு போச்சுன்னா 3/4 இன்ச்சு கழிச்சிருங்க. இங்கேருந்து 5 இன்ச்சு, 1 2 3 4 5, 7 இன்ச்சு வரணும். இப்போ அந்த 7 இன்ச்சு வந்து இங்கே வருதான்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? இதை விட ஒரு அரை இன்ச் வந்து கீழே வரணும். அதனால் வந்து கீழே இறக்கி வைக்கிறேன். இப்போ அந்த 7 இன்ச்சை வந்து இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த இடத்துல வந்து இந்த லைன் வந்து வரா மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இங்கேருந்து இந்த கிராஸ் வந்து எடுத்துக்கோங்க. தையலுக்கு இங்கேருந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருதுன்னு பாருங்கள். இங்கே வந்து கிராஸ் வந்து இந்த அளவுக்கு விழுது. இப்போ இந்த கிராஸ் இந்த அளவுக்கு விழும்போது இந்த கிராஸ் தேவையில்லை, அப்படி குறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ இந்த டாட்டை வந்து இங்கே ஒன்று கொடுத்துட்டு அந்த அரை இன்ச் வந்து இங்கே நம்ம குறைச்சிக்கலாம். ஓகேங்களா? இப்போ அந்த அரை இன்ச் வந்து இங்கே குறையும். இப்போ இங்கே வந்து அரை இன்ச் வந்து டாட் குறையும். அதே மாதிரி இந்த சைடில் வந்து இதில் பாதி அளவை, இப்போ இந்த கிராஸில் பாதி அளவை வந்து இந்த சைடு நம்ம கிராஸ் கொடுத்துட்டு இந்த சைடும் வந்து நம்ம குறைச்சிக்கலாம். சரிங்களா? இதை வந்து நாம் எப்படி வேணாலும் மாற்றி வைக்கலாம். மாற்றி வைக்கிற மெத்தட் வந்து நமக்கு கரெக்டாக புரியணும், அதுதான் வந்து மெயின். சரிங்களா? இப்போ வந்து இந்த இடத்துல வந்து நம்ம கிராஸ் கொடுத்துட்டோம். இந்த சைடு வந்து நம்ம கிராஸ் எடுக்க தேவையில்லை. அதனால் இப்போ வந்து இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா நாம் வைக்கணும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் இந்த பீஸை வச்சு இன்னொரு கிளாத்தில் வந்து போட்டு மார்க் பண்ணுறீங்க அப்படின்னும் போது இப்போ இந்த இடத்துல வந்து எக்ஸ்ட்ரா நாம் ஒரு 1/4 இன்ச் நம்ம விட்டுட்டு தான் வெட்டணும். ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து நம்ம 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு வெட்டி எடுத்துக்கலாம். சரிங்களா? அவ்வளோதாங்க. இப்போ இந்த மெத்தடை பயன்படுத்தி நீங்கள் வந்து ஒரு பேக் ஆர் ஃப்ரண்ட் வந்து வெட்டி பாருங்கள், பர்ஃபெக்டாக வரும். இப்போ இந்த வெட்டுற மெத்தடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த கிராஸ் விழுது பாருங்கள். இப்போ இந்த கிராஸ் வந்து ஃபுல்லாக நமக்கு வந்துருச்சு. இதே வந்து இந்த அளவுக்கு நமக்கு தேவையில்லை, ரொம்ப இறக்கமாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, ஃப்ரண்ட் வந்து நல்லா இறங்கி வரணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த இடத்துல கிராஸ் விடணும். இதுலேயும் இதுலேயும் வந்து கிராஸ் விடணும். சரிங்களா? ஓகே. இப்போ இந்த மெத்தட் வந்து நம்ம இப்படி பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து நீங்கள் கணக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, சாரி, இங்கேருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம 5 இன்ச்சு கிட்டத்தட்ட 4.25 ப்ளஸ் வந்து தையலுக்கு அரை இன்ச்சு, கீழ் தையலுக்கு அரை இன்ச்சு, கிட்டத்தட்ட 5.25 இன்ச் நம்ம பட்டி கொடுக்கணும். சரிங்களா? இந்த சைடும் பாருங்கள், இதில் இருந்து நம்ம 3, 4, 4.5 இன்ச் கிட்டத்தட்ட நம்ம இந்த சைடு வந்து பட்டி கொடுக்கணும்.
சென்டர் அளவு பார்த்தீங்கன்னா இந்த நேரில் வந்து 1 இன்ச் தான் வந்து கேப் இருக்குது. அதான் அந்த நேர்கோட்டுக்கு நேரில் வந்து பார்த்தீங்கன்னா 1 இன்ச் தான் கேப் இருக்குது. அதனால் சைடு அளவு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2.5 இன்ச் வரும். அது கூட தையலுக்கு 1 இன்ச் சேர்த்திங்கன்னா 3.5 இன்ச் நாம் வச்சுக்கணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்பயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல மேலே ஏற்றி இறக்குற மாதிரி மெத்தடும் வருது. இப்போ இங்கே வந்து டாட்டுக்கு தள்ளி வைக்கிற மாதிரியும் இருக்குது. சரிங்களா? இப்போ இதுவே வந்து நம்ம இந்த ரொம்ப கிராஸ் விழுறதுனால இப்போ இந்த இடத்துல வந்து நமக்கு உள்வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு அரை இன்ச் வந்து இங்கே நம்ம தள்ளியே வந்து மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதனால் நம்ம வந்து இந்த இடத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டே வந்து வெட்டிக்கலாம். இந்த எக்ஸ்ட்ரா விட்டு வெட்டிட்டு இப்போ இந்த ரவுண்டு வந்து நமக்கு கரெக்டாக மேட்ச் ஆகுதான்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது பாருங்கள், அப்போ வந்து கரெக்டாக தெரியும். அப்படி கரெக்டாக இல்லை பேக்கை வந்து வெட்டிட்டு நம்ம வந்து எடுத்து மேட்ச் பண்ணும் போதும் நமக்கு கரெக்டாக தெரியும். சரிங்களா? நம்ம பேக்கை வெட்டி மேட்ச் பண்ணாததுனால இந்த மாதிரி நான் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் மாதிரி தான் நான் சொல்லி கொடுக்குறேன். இந்த இடத்துல வந்து எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க, ஒரு அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா விட்டுட்டு இப்போ இந்த மார்க்கை வந்து கொஞ்சம் தள்ளி போட்டுக்கோங்க. கரெக்டாக வந்து நமக்கு மேட்ச் ஆகும். இதில் வந்து நீங்கள் ரவுண்டு எடுக்க தேவையில்லை, அதாவது கிராஸ் எடுக்க தேவையில்லை. சரிங்களா? இப்போ இந்த மெத்தட் படி நீங்கள் வெட்டும்போது இந்த இடத்துல வந்து கிராஸ் எடுக்க தேவையில்லை, இதை மட்டும் வந்து தள்ளி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ இந்த நேரில் வந்து நீங்கள் தையல் போட்டுக்கலாம். இந்த இடத்துல வந்து நீங்கள் வெட்டி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களை மாதிரி தையல் கலையில் ஆர்வம் இருக்கிற யாருக்காவது வந்து பயன்பெறட்டும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.